கோவிலில் எல்லா வருஷமும் ரெண்டு முறை திருவிழா நடக்குது. ஒரு முறை மார்கழி மாதத்தில், இன்னொன்று ஆனி மாதத்தில். இங்கே மாணிக்க வாசக பெருமானை தான் சிவபெருமானாக வழிபாடு செய்கிறாங்க. மாணிக்க வாசகரே இங்கே நந்தி பகவானாகவும் சோமாஸ்கந்தராகவும் வீதி உலா உற்சவர் வரக்கூடிய அந்த சிவபெருமானும் மாணிக்க வாசகராகவே தான் இருக்கிறாரு. இறைவன் மாணிக்க வாசகரை நானே நீ, நீயே நான் என்று கூறியதனால் மாணிக்க வாசகரை இந்த ஸ்தலத்தில் இறைவன் இருந்து ஆட்கொண்டதனால் மாணிக்க வாசகரையே இங்கே எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்க. சிவபெருமானை பார்த்து கொண்டே மாணிக்க வாசகர் வந்து வீதி உலாக்கு புறப்பாடு செய்திருக்கிறாரு.